சொந்தங்களுக்கு வணக்கம். இப்போ நாங்கள் எங்கே நிற்கிறோம்னு சொல்லி சொன்னால் அந்த சாட்டி கடற்கரையில் தான் நிற்கிறோம். சாட்டி கடற்கரை பார்த்திங்கன்னா முந்தைய ஒரு காலம் ஒரு மாதிரி இருந்தது. இப்போ எல்லாம் டெவலப் பண்ணி இந்த கட்டுகள் எல்லாம் கட்டி இந்த குந்துகள் அந்த இருக்கிற பெஞ்சுகள் எல்லாம் கட்டி நல்ல நீட்டாக வந்துட்டுது. சாட்டி கடற்கரைக்கு இந்த உங்களோட விடுமுறை நாட்களில் வந்து இந்த சாட்டி கடற்கரையில் குளிக்கலாம், கும்மாளம் அடிக்கலாம், <laughs> எல்லாம் செய்யலாம். சின்ன சிறுசுகளோடு வந்து குளித்து கும்மாளம் அடிக்கும். இங்கே நிறைய இந்த சின்ன விளையாடுறதுக்கு அந்த கேமிங் எல்லாம் இருக்குது, சர்க்கீஸுகள் அது எல்லாமே இருக்குது. அப்படி எந்த சைட்டில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு ரெஸ்டாரண்ட் ஒன்று இருக்குது, சாட்டி பீச் ரெஸ்டாரண்ட் ஒன்று இருக்குது. அவைட்டையும் பேசுமா கதைப்போம் பம்பில் அப்படி என்ன கட்டமே நடக்குன்னு சொல்லி. அப்படி அங்கால பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன கடை ஒன்று இருக்குது. இதில் ஐயாட கடை ஒன்று இருக்குது. ஐயாட கடையில் வந்து இந்த டீப்புகள் டயர்கள் டயரில் டீப் எல்லாம் வாடகை கொடுக்குறவ கடலில் போய் குளித்து நீந்தி மிதக்கிறதுக்கு வாங்க. இது சம்மந்தமான சின்ன ஒரு காணொலியோட பார்ப்போம் எப்படி இருக்குது இந்த சாட்டி பீச், முந்தி எப்படி இருந்தது என்று சொல்லி. முந்தி இங்கே வந்தார்கள், நானும் ஒரு காலம் வந்திருக்கிறேன். அந்த உங்களோட ஞாபகங்களை மீட்டி தர்ற மாதிரி இருக்குமோ தெரியலை இந்த காணொலி. கட்டாயம் வாங்க வந்து இந்த காணொலியை பார்த்துட்டு நீங்கள் இங்கே வந்திருந்தீங்கன்னு சொன்னால் இது சம்மந்தமான உங்களுடைய கருத்துக்களை இன்பாக்ஸில் இந்த கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள் எப்படி இருக்குது. இல்லாட்டி நான் ஏதாவது கதைக்கிறது இல்லை பிள்ளை சரி இருக்குதுன்னு சொல்லி சொன்னால் நீங்கள் அதில் வந்து கருத்தில் சொல்லுங்க, இப்படி இல்லை அப்படி தானேன்னு சொல்லி. ஏன்னா உங்களோட உங்கள் வீட்டு பிள்ளையா என்னையும் நினச்சி உங்களோட பிள்ளை சரிகளை எனக்கு சொல்லி என்னையும் கொஞ்சம் அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகிறதுக்கான வழியை நானும் பார்க்குறேன். ஓகே, நன்றி. வாங்க மக்களே, இன்றைய தினம் இந்த சாட்டி பீச் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இந்த கடலுக்குள்ளே இந்த போட்டிங் எல்லாம் கொடுக்குறாங்க. போட்டில் எல்லாம் போய் கடலுக்குள்ளே சுற்றி பார்க்கலாம். அந்த பவளப்பாறைகள், மீனுகள், கலர் மீனுகள் அதெல்லாம் பார்க்கலாமா. வீட்டை போட்டிங் இருக்குது. அதுகள் எல்லாமே என்ன மாதிரி கொடுக்கணும் என்னென்னு சொல்லி கேட்டு உங்களுக்கு அது சம்மந்தமான ஒரு ஒரு தகவலையும் தாரத்துக்கு தயாராக இருக்கிறேன். இன்றைய தினம் இந்த சாட்டி பீச்சை சுற்றி பார்க்க போகிறோம். முந்தி எப்படி இருந்ததுன்னு சொல்லி முந்தி இங்கே வந்தாங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இந்த சாட்டி பீச் இப்படி எல்லாம் இந்த கொட்டில் மட்டும்தான் இருந்தது. ஒரு நிறைய கொட்டில்கள், அந்த பெஞ்சுகள் எல்லாம் இல்லை. இப்போ அந்த பெஞ்செல்லாம் கட்டி கொஞ்சம் இந்த பாருங்கள், இந்த பெஞ்சை பாருங்கள். இப்படி வந்து நீங்கள் ஒரு பின்னேற பின்னேற டைமில் ரிலாக்ஸாக அப்படி இருந்து கொண்டு இதில் ஒரு கூல்ட்ரிங்கியோ ஒரு கொட்டுரிங்கியோ வச்சு குடிக்கலாம். அதுக்கு இதில் அனுமதி இருக்கோ இல்லையோ தெரியல கொட்டுரிங் குடிக்கிறதுக்கு. வாங்க வந்து பம்பலா இதில் வந்திருந்து என்ஜாய் பண்ணுங்க. ஓகே, வாங்க சுற்றி பார்ப்போம் எல்லாத்தையும் இருக்கும். பார்த்தீங்கன்னா இந்த ஐயா கொண்டு வந்து டீ போடலாம் இருக்கிற அவருடைய கதை பண்ணாங்க. ஐயாட்ட போய் கதை கேட்டு,
எடுத்துறாங்களா?
அந்த டீ எவ்வளோதுக்கு ஐயா கொடுக்குறீங்களா வாடகைக்கு?
வாடகை இருநூறுவா ஐயா.
எங்கே ஓடுறீங்க? நில்லுங்க வரேன்.
நீங்கள் வெறுமையோட எடுக்கிறீங்க, விளையாட்டுக்கு எதுவும் போட்டு விட்டீங்கன்னா பொடியும்
நானும் பொறுமையோட வரட்டே. அப்போ பரவாயில்ல, நானும் பொறுமையோட வரேன். எனக்கு சிக்கல் இல்லை, பொறுமையோட வரேன்.
பேசுவாங்க.
எவ்வளோதுக்கு இந்த டீ கொடுக்குறீங்க வாடகைக்கு?
இருநூறுவா வாடகை. ம்,
ஆ, பெரிய டீ இருநூறுவா, சின்ன டீ ரெண்டு முறையே விளாணும்.
ரெண்டு ஒன்று. ம்,
இப்படி கொண்டு போயிருக்காங்களா யாராவது டீ எடுத்து வாடகைக்கு எடுத்து போட்டு?
கொண்டு போயிடுவாங்க, பிச்சை அறிவாங்க.
அப்புறம் அப்புறம் என்ன செய்கிறீங்க?
விட வேண்டிய அந்த ஒரு என்னத்தை விட வேண்டிய அவங்க கூட என்னத்தை கைக்கிறேன்.
பிச்சரிஞ்சா காசு வேண்டியது அது.
ஏ சண்டி தான் சண்டி தான் விடுவான்.
ஏ பார்த்தீங்களா மகளே, எங்களுடைய அகல் எல்லாத்துலேயும் சண்டி திறந்தான். ஐயா வந்து என்ன சொல்கிறாருன்னா, இந்த டீப்பை வாடகை கொடுக்குறாராம். இந்த டீ கொண்டு வந்து இருநூறுவா வாடகை கொடுக்குறார். சிலாக்கள் என்ன செய்யணும்னா, இந்த டீப்பை கொண்டு போய் குளிச்சுட்டு பிஞ்சு போயிருந்தானே, டீப் தானே, கவனமாக இருக்காதானே, பிஞ்சு போயிடும். பிஞ்சாப்புறம் வந்து சண்டித்தனம் கழிப்பிடுவான். ஒன்றில் ஆம்பளை என்னில் ஆம்பளை என்ன செய்வேன், அதோ இதோ வெட்டுவேன் கொத்துவேன் எல்லாம் கழிச்சிக்கணும்னு சொல்லி ஐயா சொல்கிறார். சில பேர் டீப்பை கொண்டே போயிடுவாங்களாம்னு சொல்லி ஐயா சொல்கிறார். இந்த டீப்பை கொண்டு என்ன செய்யணும், வாகனங்களுக்கு போட்டு ஓடலாமா? இப்போல்லாம் டீ ப்ளஸில் வந்துட்டுது. சில பேர் சில வாகனத்துக்கு போட்டு ஓடக்கூடிய மாதிரி இருக்கும். இன்றைக்கு நாங்கள் ஐயாட்ட அந்த டீ போல் வாங்கி போட்டு நீந்துவோம். என்ன பம்பலா கடலுக்குள்ளே குளிப்போம். கடல் எப்படி இருக்குது, இன்றைக்கு சும்மா அமைதியாக இருக்குது கடல், அலைகளே ஒன்றும் இல்லாமல் நல்லா நீட்டாக இருக்குது. பார்ப்போம் என்னென்ன இதில் இங்கே பார்க்கலாம்னு சொல்லி சுற்றி பார்ப்போம். அங்காலையுமே என்ன பம்பலா பார்த்தீங்கன்னா கடல் நல்ல அமைதியாக இருக்குது, ஆசையாக இருக்குது இந்த கடலுக்கு குதிச்சு நீந்தணும் போல். அதை விட இங்கே பார்த்தீங்கன்னா நிறைய பெஞ்சுகள் கட்டியிருக்கிறோம் அந்த ரிலாக்ஸாக இருக்கிறதுக்கு. நானும் இப்போ இருக்க போகிறேன். இதில் வந்து கூடின அளவு ரிலாக்ஸாக வந்து காதலர்கள் தான் இருக்கிறோம். குடைகள் அதுகளை வச்சு கொண்டு இருக்கிறாங்க. என்னென்னலாம் செய்கிறாங்களோ தெரியல. ஓகே, இதில் நிறைய கொட்டில்கள் இருக்குன்னு ஜாலியெல்லாம். அந்த கொட்டில்களுக்கு காதலர்கள் இருக்கிறதுக்காண்டியே வடிவமைக்கப்பட்டதில்லை. எல்லாரும் வந்து இருக்கலாம். இப்போ காதலர்கள் இருக்கிறோம், ஜோடி ஜோடியாக இருக்கிறாங்க. இப்போ எங்களோட படிகள் பிள்ளைகள் வளர்ந்துட்டாங்களானே. ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த சாட்டி கடற்கரைக்கு எப்படி வரும்னு சொன்னால், யாழ்ப்பாணத்துலேருந்து வரணும்னு சொன்னால், யாழ்ப்பாணத்துலேருந்து சொல்கிறேனே, நீங்கள் யாழ்ப்பாணம் கோட்டைக்கு வந்து கோட்டையில் பண்ணையால் வந்து இப்படி எங்கள் எங்களோட வேலணை ரோட் புங்குடுதீவு மெயின் ரோட்டில் வந்து அதில் கோயில் ஒன்று இருக்குது. அந்த கோயிலேருந்து போட் போட்டிருக்கணும் சாட்டி பீச்சுக்கு எப்படி போகிறோம்னு சொல்லி நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், நிறைய பேருக்கு தெரியாது. தெரியாத ஆக்களை பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இப்படி வரலாம் அப்படின்னு சொல்கிறேன். நான் இந்த என்னென்ன வரணும்னு சொல்லி இந்த லொக்கேஷன் வீடியோக்களையும் போடுறேன் பாருங்கோ. வந்து சந்தோஷமாக உங்களோட விடுமுறை நாட்களில் இங்கே கோ சந்தோஷமாக இருக்கலாம். அந்த ஒரு ஆறுதலாக ஒரு வந்தீங்க புல்லாக நிற்கணும் இல்லை தானே, எல்லாருக்கும் நிறைய வேலைகள் இருக்குது. சும்மா இருக்கா வந்தீங்கன்னு சொன்னீங்கன்னா கொஞ்சம் நேரம் இதில் வாகனத்தை நிப்பாட்டி பா பைக்கை நிப்பாட்டியோ சின்ன பிள்ளைகளை இதில் விளையாட விடலாம், நீங்கள் அதில் குளிக்கலாம், சின்னாக்களை குளிக்க விடலாம். கடலில் குளிக்கிறது நல்லம். அந்த தோல் வருத்தங்களுக்கு எல்லாம் கடலில் குளிக்கிற நல்லம்னு சொல்லி சொல்கிறேன். எனக்கும் தோல் வருத்தம் இருக்குது, நானும் கடலில் குளிக்க போகிறேன். என்ன தோல் வருத்தம்னா சொடு இருக்குது. அவர் கடலில் ரங்கி ஒரு குளிச்சுட்டு தான் அடுத்த வேலை குளிச்சுட்டு பம்பில் இருப்போம். அங்கால நேவியின் போட்டுகள் எல்லாம் இருக்கு. அங்கால நேவி கேம்ப் ஒன்று இருக்குது, நேவியில் போட்டுகள் நிற்கிது அங்கால. ஆ இதில் பார்த்தீங்கன்னா மீன் ஒன்று சட்டப்படி பாய்ஞ்சு போயிட்டுது. நீங்கள் கவனிக்கல, நானும் க நான் கவனிச்சேன்னா இதில் கேமராவில் காட்டிலாம் போயிடுது. ஓகே வாங்க, நாங்கள் அந்த பின்னுக்குள்ள ரெசார்ட்டுக்கு போவோம். பார்த்தீங்கன்னா பின்னுக்கு தான் அந்த பீச், சாட்டி பீச் ரெசார்ட்டுன்றது வந்து பின்னுக்கு தான் இருக்குது. வாங்க அவையோட போய் கதைப்போம். அவையிட்ட என்னென்ன சாப்பாடுகள் இருக்குது என்ன வேணும்னு சொல்லி கேட்டு உங்களுக்கு ஒரு ப பயனுள்ள காணொலியாக இருக்கணும் இல்லை. வாங்க போவோம் அவையிட்ட. வெயில்னு சொன்னால் அடித்து கொளுத்துது மக்களே. இந்த வெயிலுக்கு வந்து இதில் இந்த கடலில் குளித்து ஒரு இளநியை கிளநியை குடிச்சிங்கன்னு சொன்னால் அந்த மாதிரி தான் இருக்கும். என்ன இளநீன்றது வந்து எங்களுடைய தாயகத்திலே விளையிற ஒரு நல்ல ஒரு பயனுள்ள ஒரு குடிநீர். வாங்க உள்ள போவோம்.
வணக்கம் அண்ணே. இருக்கும் இருக்கும். என்ன சாமான் இருக்குது சாப்பிட்றதுக்கு?
சாப்பிட்றதுக்கு எல்லா சா சாப்பாடும் எடுக்கலாம்.
ஆ, என்னென்ன சாப்பாடு இருக்குது இப்போ?
இப்போ எடுக்கிற மார்னிங் சாப்பாடுண்டா தோசை, இட்லி.
தோசை இட்லி இருக்குது. மதியம் என்ன? மதியம்
மதியம் வந்து ஃப்ரைட் ரைஸ், கொத்து, நூடுல்ஸ் அதெல்லாம் எடுக்கலாம்.
ஆ ஓகே. இப்போ இந்த கடல் உணவு ஏதாவது தேவைன்னு சொன்னால் என்ன மாதிரி?
கடல் உணவு இது வேண்டாம், சீ ஃபுட் ரைஸ், மற்றது ஃபிஷ் டெவலுகள், சிக்கன் டெவலுகள்.
ஆ இந்த மாதிரிலாம் கொடுக்குறீங்க.
ஓ எல்லாமே எடுக்கலாம்.
ஓகே. ஜூ ஐஸ்கிரீமுகள் ஜூஸுகள் எல்லாம் இருக்குண்ணே.
ஓ எல்லாமே இருக்கும்.
சரி, இதாங்க தண்ணி போத்தல் ஒன்று வாங்கண்ணே. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இதான வேண்டிய என்ட்ரன்ஸ் உள்ளே வந்தோடனே இதில் வீட்டு ரூமுகள் எல்லாமே இருக்குது. எத்தனை ரூம் இருக்குண்ணே உங்கள்கிட்ட?
ரூம் வந்து பத்து ரூம் இருக்கு.
அவர்கிட்ட பார்த்தீங்கன்னா பெரிய ரூம் பத்து ரூம் இருக்குது. அந்த ரூம் வீடியோ வேண்டிய இந்த ஹோட்டலில் வீடியோ ஒரு நாளைக்கு நான் எடுத்து போடுறேன், வீடியோ காய்ச்சி போட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி. ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் வீட்டை அந்த கடலில் போய் நீங்கள் சுற்றி பார்க்கக்கூடிய மாதிரி போட்டுகள் எல்லாமே இருக்குது. ஒரு ஆள் ரெண்டு பேர் போய் பார்க்கலாம், இல்லாட்டி நிறைய பேர் ஒரு குடும்பமாக போய் பார்க்கலாம், அஞ்சு பேர் ஆறு பேர் பா பார்க்கலாம். அப்படி அந்த போட்டெல்லாம் முடியல. நீங்கள் அந்த போட்டை உங்களுக்கு காட்டுறேன்னா அது சம்மந்தமாக எடுக்கும். அதை என்ன மாதிரி உங்கள்கிட்ட காட்டுறேன் நீங்கள்?
அது வந்து ஒரு மணித்தியாலத்துக்கு கொண்டு கூட்டி கொண்டு போய் காட்டுவாங்க.
ஓ
உங்களுக்கு அங்கே பி கடலுக்கு கூட்டி கொண்டு போய் அதில் உள்ள நீச்சல் எல்லாம் செய்யலாம்.
ஆ உள்ள நீந்தலாம்.
மற்றது நீந்தலாம்.
பார்த்தீங்கன்னு சொன்னால் உள்ள அந்த பவளப்பாறைகள் எல்லாம் இருக்குது.
மற்றது
பவளப்பாறைகள் இங்கே க கடல் வளங்களோட ச ஒரு முக்கியமான ஒன்று இந்த பவளப்பாறைகள். அந்த கலர் மீன் எல்லாம் பார்க்கலாம்னு சொல்கிறேன்.
ஓ கலர் மீன்கள் பார்க்கலாம்.
கலர் மீன் எல்லாம் பார்க்கலாம். வந்தீங்கன்னு சொல்லி சொன்னால் உங்களோட சின்ன பிள்ளைகள் எல்லோரும் பெரியாக்கள் எல்லோரும் வந்து அதுக்குள்ளே போய் நீந்தலாம். கடலுக்குள்ளேயே போய் கடலுக்குள்ளே நீந்தலாம். நான் என்ன சொல்கிறேன்?
மற்றது உங்களுக்கு கனவா மீன்கள் எல்லாம் பிடிச்சி காட்டுவாங்க.
ஆ கனவா பார்த்தீங்களா? கனவா மீன் என்றதே ஒரு விலை கூடின ஒரு நல்ல க கடல் உணவுக்குள்ளேயே கனவா மீன் இறால் எல்லாம் ஒரு விலை கூடின சாமான்கள். அதெல்லாம் பிடிச்சி வேறு காட்டுவீங்க. அதெல்லாம் பிடிச்சி சமைச்சு அப்படிலாம் கொடுப்பீங்களா?
சமைச்சு கொடுப்போம்.
ஓகே, வந்தீங்கன்னு சொன்னால் அந்த கடல் மீனோட பிடிச்சி அதை அதை கனவா இறாலை பிடிச்சி உங்களுக்கு சமைச்சால் எல்லாம் தரலாம்.
உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக சமைச்சு தரலாம்.
ஆ பார்த்தீங்களா? கடல் மீனை வந்து உடனே அது கடல் கனவா எல்லாமே என்ன பிடிக்கிறது?
ஓ தூண்டலில் பிடிப்பாங்க.
தூண்டில் பிடிக்கிறவையா? ஓகே, தூண்டில் உங்களுக்கு முன்னாலே பிடிச்சி அதை கொண்டு வந்து சமைச்செல்லாம் தர்றதுக்கே தயாராக இருக்கணும். வாங்க, நிறைய விஷயங்கள் இருக்குது. அப்படி சுற்றி போய் அங்கே பார்ப்போம். அடுத்த கட்டம் நாங்கள் போட்டில் போய் உள்ளே என்ன இருக்குன்னு சொல்லி அதையும் உங்களுக்கு காட்ட முடியும் சொன்னால் காட்டுறோம். பார்த்தீங்கன்னா இந்த ரூட்டில் பஸ்ஸு போடுது. யாழ்ப்பாணத்துலேருந்து நீங்கள் சாட்டி பீச்சுக்கு போகணும்னு பஸ்ஸை கேட்டிங்கன்னு சொன்னால் ரூட் நம்பர் எழுநூற்றி எண்பது. சரியா? பார்த்தீங்களா? ரூட் நம்பர் எழுநூற்றி ஐம்பது எண்பது பஸ்ஸில் ஏறுனீங்கன்னு சொன்னால் இது சாட்டி பீச்சில் வந்துடுறாங்களா? வாங்க, நாங்கள் ஐயா கடைக்கு போவோம் மெதுவா. நீங்கள் பயப்பட தேவையில்லை. பஸ் இல்லை, அது இல்லை, ஆட்டோ இல்லைன்னு கவலைப்பட தேவையில்லை. இப்போ பிக்மி இருக்குது, அது இருக்குது, இது இருக்குது, பஸ்ஸே இருக்குது, உங்களுக்கு வந்து போகலாம். ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம்.
என்ன நொங்கு டயர்லாம் விற்கிறீங்க?
ம்
மக்களே பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இந்த நொங்கொரு காலம் வந்து நாங்கள் பனையில் நேரடியாக வெட்டி பனைக்குள்ளே இருந்தெல்லாம் குடிச்சிருப்போம். குடிச்சிட்டு பனைக்குள்ளே கஞ்சல் அது எல்லாத்தையும் போட்டு போயிடுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா கடையில் வச்சு நொங்கு விற்கணும். அதை தாண்டி இன்னும் ஒரு கொஞ்சம் காலத்தில் எனக்கு தெரிஞ்ச நொங்கு வெளிநாட்டிலேருந்து இறக்குமதி செய்ய வேண்டிய எல்லாமே வெறும் போல போகிற போக்க பார்த்தா பனைகள் மரங்கள் அதுகள் க மண்ணுகள் எல்லாத்தையும் வெட்டி அள்ளி கழிச்சு தரைச்சி கழிச்சு எறிஞ்ச ஒன்றுனா ஒன்றும் செய்யலாது. ஐயா எவ்வளோ ஐயா நொங்கு?
ஐம்பது ரூபா.
ஐம்பது ரூபா பார்த்தீங்களா? ஐயா வந்து நொங்கு ஐம்பது ரூபா விற்கிறார். கத்தியாங்க ஐயா வெட்டுவோம் நொங்கு. ஆ ரைட், வெட்டி தாங்க நீங்களே. நொங்கு குடிக்க போகிறோம் நாங்கள் வந்து சாட்டி பீச்சில் நொங்கு எல்லாம் விற்கிறோம். முந்தைய எனக்கு நொங்கு குடிச்ச அனுபவம் அப்படின்னு சொன்னால் அப்பப்பா பவையெல்லாம் என்ன என்னோட நொங்கு எடுத்து இதை வச்சு கொண்டு போய் ஐயோ இதை பனவில பனை என்னென்னு சொல்கிறது பனவிலா இதை சொல்கிறவ அதை அப்படி இதுக்குள்ள எடுத்து நொங்கு ஜெல் எல்லாத்தையும் இதுக்கு போட்டு தருவினோம். இப்படி குடித்தா ம் நல்லா இருக்கும். நான் தான் வளர்ந்துட்டேன், எப்படி குடிக்கலாம். ம் இந்த வெயில் வெக்கைக்கு இந்த நொங்குல நீங்கள் குடிக்கிறதெல்லாம் நல்லது. சின்னாக்களுக்கு வேண்டி கொடுங்க, இல்லை வெட்டி கொடுங்க. ம் கட் பண்ணுங்க. பார்த்தீங்கன்னா ஐயாட்ட குளிக்கிறது சோறு சோடி கடலில் குளிக்க போகிறோம். ஐயா சோறு சோறு தான் எனக்கு. யாழ்ப்பாணம் போகிற கண்டா கண்டா இருக்கும் பஸ் போகுது. என்ன விலையா சோட்ஸ்? என்னய்யா
அஞ்சூறுரூவா.
எத்தனை ஒன்று வேணும் உங்களுக்கு இருக்குல்ல சோட்ஸ்? அவைக்கிருக்கு என்ன கொண்டு வேணும்? அஞ்சூறுரூவாவா? என்ன சின்னனா கிடக்கு அஞ்சூறுவான்றீங்க?
காணும் காணும்.
எது வேறு கலர் இதான் அந்த மேலே உள்ளதா? இது தாங்க ஐயா மேலே உள்ளது.
சிவப்பா
அது டிஷர்ட்டா?
அது சரி.
ஐயா நிறைய சாமான் விற்கிறார் இங்கே. என்ன கண்ணாடி எல்லாம் வச்சுக்கிறார், கடலுக்கு ஓட்டு நீந்தக்கூடிய மாதிரி. இது என்ன ஐயா அஞ்சூறுரூவாவா?
ம்
என்ன ஐயா நீங்கள் பேமெண்ட்டில் இருநூறுவா முந்நூறுரூவா விற்கிறாங்க, நீங்கள் நூற்றி ஐம்பது ரூபா பண்ணீங்க. இந்த சோட்ஸ் ஐயாட்ட அஞ்சூறுரூவா. வேறு என்ன பிரேஸாக வேறுங்க ஐயா, என்ன விலை விற்கிறார் என்ன விலை விற்கிறான்னு வேறுங்க.
ம் எங்கே காப்பு படிக்கிறவங்கலாம் வராங்க இங்கே.
சரி எவ்வளோப்பா கணக்கு?
விதேச என்ன
எவ்வளோ ஐயா கணக்கு?
அஞ்சூறுரூவா
அப்போ இல்லை நீங்கள் நொங்கு
எல்லாம் இது ஆயிரம் ரூபா தாங்க வேணும்.
விளாங்க இல்லை
ரிப்போர்ட்டர் தானே.
ஐயாட்ட நிறைய சாமான் இல்லை வந்தால் வேண்டலாம் ஐயாட்ட வந்து வேணுங்க.
குளிக்க போறீங்க?
எவ்வளோ ஐயா?
இன்றைக்கு ஒரு புடி கடலில் இன்றைய மொக்கு குளி ஒன்று குளித்து கருவாடா போகிற அந்த வெயிலுக்கு வாங்க கடலில் குளிப்போம் எல்லாருமே சேர்ந்து. ஐயா அதில் வச்சுக்கொண்டு ஒரு பேக்கு தாங்க ஐயா. என்ன ஐயா நீங்கள் சொப்பின் பேக்கே அஞ்சூறுரூவா விற்கிறீங்க நீங்கள் சும்மா சோட்ஸ் அஞ்சூறுரூவா விற்கிறீங்க
ரெண்டு
ஐயா. நான் கடைக்கு போவோம் போய் வாங்கடா ஐயா. நான் கடைக்காண்டி ஒன்றரை லட்சம் காசாக வெள்ளக்கார கலவரத்தோடு போட்டானா ஐயா.
ஒன்று பத்து ஒன்று பத்து கேமரா திருப்பி போட்டு தான் அடித்தோம்.
இப்போ கேமரா எல்லாம் போட்டுட்டார் கடைக்குள்ளே. பார்த்தீங்களா வெள்ளைக்காரன் வெள்ளைக்காரன் தான் கேமரா திருப்பி மெட்டோவில் மட்டும் அடிச்சுக்கிறான். கேமராவில் கிடக்கும் அதெல்லாம்.
அவன் வச்சுக்கிறேன் மூன்று ஆள்
அப்போ நீங்கள் வெள்ளைக்காரன்ட்ட என்ன போலீஸில் கேஸை போட்டுக்கலாமே ஐயா?
போட்டிருக்கு போட்டு என்ன எங்கே பிடிச்சது இல்லையா அவன்?
போட்டால் பிடிக்கலாம் தானே? சரி ஓகே, நன்றி ஐயா நொங்கு தந்ததுக்கு. வாங்க போய் கடலில் குளிப்போம், கடல் குளிப்போம். ஃபோனை வந்து இதுக்குள்ளே போட்டு பேக் பண்ணிட்டு தான் கடலுக்கு கொண்டு போனால் கடலுக்கு வச்சு வீடியோ எடுக்கலாம். ஃபோனை தண்ணி போகாமல் நல்லா தான் இருக்குது. கடலுக்கு தொழில் போகிறாங்க எல்லாம் இதுக்கெல்லாம் இதில் வச்சு வச்சு கொண்டு போய் நம்ம போகணும்ல வேண்டிய. இந்த விலை நானூறுரூவா. நானூறுரூவாக்கு பெறுமதி போகலாம் கிடக்கு. ஏன்னு எத்தனை லேயர் இதில் லொக் பண்ணியிருக்கணும்னு பாருங்க. ஒன்று ரெண்டு மூன்று பத்தாத்துக்கு இது மூணு இருக்குது. மடித்து அங்கே ஒட்டி விடலாம். இதை அப்படியே களத்தில் மாட்டி விடலாம் இதை. ஓகே, இதுக்குள்ளே ஃபோனை வச்சுட்டு கொண்டு போய் கடலில் வீடியோ எடுப்போம். வெயிட் பண்ணுங்க, போட்டை கடலுக்கு தள்ள போகிறோம். நான் முடுப்பெல்லாம் மாற்றி ரெடி ஆகிட்டேன். கடலுக்கு போகிறதுக்கு அஞ்சூறுரூவா சோட்ஸோட ரெடி ஆகிட்டேன். குளிக்க போகிறோம் போய். ஓகே வாங்க போவோம். தம்பி தான் எங்களை போட்டில் கூட்டிக்கொண்டு போகிறான். ஒரு ஒரு இடத்துல வந்து கனவா பிடிக்கிற தூண்டில் போட்டு நிற்கிறோம். கனவா பாட்டு இன்றைக்கு கனவா கறி, கனவா குழம்பு, கனவா சொதி, கனவா பொரியல், கனவா வறுவல்னு சொல்லி இந்த எல்லாம் கனவாயில் தான். அதுக்கு கனவா பிடிபடணும் முதல்ல. அடுத்தது தம்பி தம்பியும் போட்டுட்டான். பார்ப்போம் என்ன கட்ட உண்டு. பார்த்தீங்கன்னா தம்பி ஒரு கனவா பிடிச்சி போட்டான். ஒரு கணவாய் ஒரு கணவாய் ஒரு கணவாய் டக்குன்னு போட்டோடனே அடிச்சு விட்டுது. அடுத்த தடவை போடுறான் தம்பி, பார்ப்போம். கொஞ்சம் தூரவாக போட்டுருக்கான இப்போ தம்பி தூண்டில். ரைட், அடுத்த தூண்டில் பார்ப்போம்.
என்னன்னு தெரியும் முடிவட்டா.
அடித்தாவே அந்த கையில் விளங்கும் அந்த நரம்பில். நாங்கள் முதல் முதல் பிடிச்ச கணவாய் உள்ளுவால் மறுக்கையா
அங்கால எறிஞ்சவன் போட்டு கீழே வந்துடும்.
செத்து போய் கிடக்கார்.
இல்லை இல்லை, அது my my
இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஆள் பட்டுட்டுது தூண்டில் வந்து கொண்டிருக்கார்கள் நைஸாக. அதுவும் கொஞ்சம் சின்னந்தான், சின்ன கனவாய்.
இதுல முடிவு இதுதான் கூட போட்டிருக்கேன்.
பார்த்தீங்களா இதில் தூங்கி கொண்டிருக்காரு. அட்டியை பார்த்தீங்களா மை ஃபோனுக்குலாம் சட்டி.
கக்கி தர்றாங்க.
ம்
அப்படிதான்.
மையை போட்டு க கக்கு கக்குன்னு கக்குது. ஷர்ட்லேயும் பட்டுது மைய. பார்த்தீங்கன்னா இதான் அந்த புடிவட்டாக்கள் மூன்று பேர் கிடக்கின உயிரோட. சி ஒரு ஆள் இப்போ தான் உயிரோட, மற்ற செத்து போய் நான் பாப்போம் நடக்க போகிறேன். எங்களுக்கு பக்கத்தில் ஒரு போட்டு வந்து பாருங்க அப்படின்னு.
ஆ ஒரு மூன்று கணவாயோட கரைக்கு போய் கொண்டிருக்கிறோம். ஓகே, வீடியோலாம் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நான் இப்போ சாட்டிலாம் நிற்கிறேன், வலிக்கிறேன் வலிக்கிற போகிறேன். நன்றி, வணக்கம். இன்னும் ஒரு வீடியோவில் சந்திப்போம்.